வசத்துக்கு வந்து வருது. இமயமலையிலிருந்து கசகஸ் மலை வரை, சிந்து நதியிலிருந்து வோல்கா நதி வரை எதிர்த்து வந்த அந்த ஒவ்வொரு படையுமே வந்து மீண்டும் எழவே முடியாதவாறு வந்து நசுக்கவும் படுறாங்க. இந்த ஒரு ஆட்சியாளர்களோட யுத்த தந்திரங்களுமே வந்து இவருக்கு முன்னாடி வந்து பலிக்கலை. இந்த மத மக்களோட பிரார்த்தனைகளுமே வந்து கை கொடுக்கல. சர்வமயமான பூமி வந்து காட்சியளிக்குது. தற்போது உள்ள அந்த பாகிஸ்தான் மையத்தில் உள்ள அமைந்திருக்கிற அந்த முல்தான் நகரம் வரைக்குமே வந்து இந்த மங்கோலியர்களோட படைகள் வந்து முன்னேறி வந்து வர்றாங்க. இந்தியாவுக்குள்ளே வந்து நம்ம வந்து நுழைந்துடக்கூடாது அப்படிங்கிறது வந்து செங்கிஸ்கானோட எண்ணமாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து இமயமலைகள் வந்து இருக்குது. சீனா வழியை சுற்றி கொண்டு தான் வரணும். அந்த நேரத்தில் வந்து சீனாவை வந்து அந்த பகுதிகள் வந்து பலம் வாய்ந்த அந்த ஷங் வம்சத்தினர் வந்து ஆண்டுட்டும் வர்றாங்க. சரியான பாதையும் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல. அதிக குளிரும் வந்து வீரர்களை வந்து வாட்டியும் வதைக்குது. குதிரைகள் வந்து நோயில வந்து இறக்கவும் ஆரம்பிக்குது. அதனால மங்கோலியாவுக்கு.